ஹலோ மக்களே, இன்றைக்கு நம்மளோட Easy Surprise மூலம் தெல்லிப்பளைக்கு ஒரு பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது யார் யாருக்கு கொடுத்துருக்குறாங்க, ஸோ அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை வீடியோவில் பாருங்கள்.
ஹாய், நாங்கள் Easy Surprise Jaffnaலேருந்து வந்திருக்கிறோம்.
ஹாய். ஓகே.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு என்னோட பர்த்டே.
யாருக்கு birthday?
இன்னைக்கு 29.
Okay, first wish happy birthday. உங்களோட Birthday வந்து ரொம்ப சிறப்பிக்கிறதுக்காக ஒருத்தங்க கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்குறாங்க.
Thank you.
சரியா? ஃபர்ஸ்ட் கேக்கை வாங்குங்க. Wish happy birthday.
Thank you.
இப்போ சொல்லுங்க பாப்பா, யாரா இருக்குமெண்டு
நிறைய பேர் இருக்கிறாங்க, அதான் யாருன்னு கெஸ் பண்ணல.
சொல்லுங்க பாப்பா. சும்மா கொஞ்சம் பேரை சொல்ல விடுங்க.
அக்கா.
அக்கா அங்கே இருக்கிறாங்க. அக்கா.
உஷா அக்கா பிரான்ஸ்ல.
ஆஹா, வேற?
சாரு.
இல்லை, பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தரும் இல்லையா?
ஐயோ.
ஏ ஷாக் ஆகுறீங்க.
ஒரு பாய் தான் கொடுக்க சொல்லி.
ஒரு பாய் தான் எங்களை கண்டக்ட் பண்ணி கொடுத்தாங்க.
சாரு, சாருஜன்.
யார் அது?
யா, தம்பியா?
பிரான்ஸ்ல இருந்து தம்பி.
இங்கே இருந்து அனுப்பிடுவாங்க.
ஓகே.
அப்பா கொடுக்கல.
இங்கே வீட்டில்
ஜே.
என் அப்பா என்ன தந்துட்டு கிஃப்ட்.
இங்க விஷ் பண்ணிட்டு மெசேஜ் தந்துட்டு ஓகே.
கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ தானா?
அவனோட தங்கச்சி ஏதோ இங்கே இந்த இப்போ கூட்டி கொண்டு வந்தவங்கள அவள் தான் கூட காட்டி கொடுக்குங்க.
உங்களோட தங்கச்சி தான் கூட்டிட்டு வந்தாங்க. அவங்கள சொல்லாம விட்டுட்டீங்களே.
தெரியல.
தெரியலையா? இன்னும் ஒரு
தாரகி இருக்கா?
அதே
நாங்கள் இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பர்ஃப்யூம் வந்து உங்களுக்காக ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓப்பன்
ஓப்பன் பண்ணுங்க, நாங்களும் பார்ப்போம் என்ன பர்ஃப்யூம் உண்டு. யாரா இருக்குமென்னு யோசிச்சு கொண்டே ஓப்பன் பண்ணுங்க.
தாரகி.
அவங்க யாரு?
பிரான்ஸ்ல தங்கச்சி.
ஆஹா, இல்லை.
எங்களை இங்கேருந்து தான் வந்திருக்கு.
இங்க இருந்தா
ம்,
சரி, அதை கிளிங்க உடைக்காட்டி
அவங்க பேச மாட்டாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரும் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுற அளவுக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆனா
சொல்லுங்க. அப்பா பேச மாட்டேன், போய் பண்ண பேர்
என்னங்க?
எங்களுக்கு தெரியல பாய் ஃப்ரெண்ட்.
ஐயோ,
கிளிங்க.
ஆமா.
இப்போ சொல்லுங்க.
இல்லை, அதுக்கு ஃபோனே இருக்கு. அது ஃபோனு அது கவர் வச்சு நாங்கள் அதுக்குள்ள வேறு ஏதாவது கிஃப்ட் பண்ணிருப்போம் சர்ப்ரைஸாக.
அப்படியா?
ம், அப்படியும் இருக்கலாம்.
உடைங்க.
கவனம் வந்துடும். பயத்தில் நடங்குது போல போய்க்கிறேன். கடிதம் எதுவும் வச்சிருக்கிறேன் தெரிய உள்ள.
எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வருமாண்டு? இல்லையா? என்ன இருக்கு அதுக்கு? இப்போ சொல்லுங்க அப்போ யாரா இருக்குமெண்டு.
அக்கா.
அக்கா அங்கே இருக்கிறாங்க அக்கா.
பிரான்ஸ்ல ரண்டிதா அக்கா, தனுஷி அக்கா கனடா. எல்லாரையும் சொல்லியாச்சு.
எல்லாரும் சொல்லிட்டீங்க. இப்போ அனுப்பினால்ட்ட பேர் சொல்லலையே. இப்போ அவங்க கோவிக்க போகிறாங்க.
யாரு?
பட் ஒரு க்ளூ தரேன். நீங்கள் சொன்னீங்க அந்த ஆள்கிட்ட பேர்.
துசாக்கா.
இல்லை.
சாரு.
ஓ.
சாருடி. துசாக்கா தான்.
இல்லை இல்லை, சத்தியமாக அவங்க இல்லை.
தனுஷி அக்கா.
ம்ஹும்.
சாருகி.
அவங்க எங்கே இருக்கிறாங்க?
பிரான்ஸ்ல.
அவங்க யார் உங்களுக்கு?
தங்கச்சி.
தங்கச்சியா? சரியான பாசமோ? அவங்க தான் கொடுத்து விட்டுருக்குறாங்க. சாருஹி உங்களோட பிளட் ரிலேஷனா? ஓ, ஏன் அழுகுறீங்க? இந்த ஸ்பெஷல் டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கிறதுக்கு தானே அவங்க கொடுத்தாங்க. நீங்கள் ஹாப்பியாக தானே இருக்கணும், சரியா? அழக்கூடாது. மிஸ் பண்ணுறீங்களா அவங்கள? ஓகே, எத்தனை வருஷம்?
3 இயர்ஸ் வந்துட்டு போனேன்.
3 இயர்ஸா? சின்னலேருந்தே?
ம், அங்கதான் பிறந்தாங்க வளர்ந்தேன். சித்தின மகள்.
ஆ, அப்படியா? சித்தின மலை இருந்தாலும் இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க அக்கா மேல. சரியான பாசம் போல.
Thank you.
சரி, உங்களோட ஸ்வீட் சிஸ்டருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த வீடியோ மூலமா?
Thank you. வேலைக்கு வாங்கிட்டேன்.
ஓ, ஸோ ஸ்வீட். மிஸ் பண்ணுறீங்களே அவங்கள, ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு தெரியுது. உங்களோட கண்ணீர்லேயே தெரியுது அவங்கள எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு. சரியா? அவங்க வந்து இந்த டே வந்து தான் இல்லாத இடத்துல எங்கள் மூலமாக இந்த ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லித்தான். ஓகே,
Thank you.
சரி, சிரிச்சு கொண்டே இருங்க. சரி, நாங்கள் வந்து அள வச்சுட்டோமா பர்த்டே அண்டு. சரி, ஓகே. இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியாக இருக்க சொல்லி Easy Surprise சாரம் அப்படி உங்களுடைய க்ளோஸ் தங்கச்சி, என்ன பேர் அவங்களுக்கு?
Sorry.
ஷாருஹி. அவங்க சார்பாகவும் நாங்கள் சேர்ந்து விஷ் பண்ணுறோம். Once again happy birthday.
Thank you.
Thank you.
Thank you so much. Thank you, Saragi.